வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவின் பாதம் பணிகின்றோம். இன்றைய சிந்தனைக்கு சர்வ வஸ்ய தன ஆகர்ஷ்ண சங்கல்பம். பதினான்கு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு அன்று மகரிஷி அவர்களின் பிறந்த நாள் அன்று உலக சமுதாய சேவா சங்கம் நிறுவப்பெற்று அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டது. ஆனால் போதிய ஆதரவு கிட்டாததால் மீண்டும் கூடுவாஞ்சேரிக்கே தலைமையகம் மாற்றப்பட்டது. ஊராரும் உறவினர்களும் வேதாத்திரியத்தின் சிறப்புகளை உணரவில்லை. தினமும் சங்கத்தில் தவப்பயிற்சிகளிலும் தத்துவ ஆராய்ச்சிகளிலும் மகரிஷி அவர்கள் ஈடுபட்டார். ஒரு நாள் அவ்வழியே சென்ற பெரியவர் ஒருவர் உள்ளே வந்து நம் மகரிஷியிடம் பேசினார். தனி மனித அமைதி மூலம்தான் குடும்ப அமைதியும் படிப்படியாக உலக அமைதியும் விரிவடைய முடியும். எல்லோருக்கும் உடல் மன அமைதிக்கான பயிற்சிகளை தான் கற்றுத்தர தயாராக இருப்பதாகவும், ஆனால் யாரும் வருவதில்லை என்றும் வேதாத்திரியார் பெரியவரிடம் கூறினார். உடனே அந்த பெரியவர், தம்பி, உனது திட்டம் மிக மிக உயர்ந்தது. உனது நோக்கம் நிறைவேற நான் ஒரு மந்திரம் சொல்லித் தருகிறேன். ஆனால் அது மந்திரம் இல்லை. எழுத்துக்களை கூட்டி குறைத்து மாற்றி ஒலிக்கச் செய்யும்போது அதற்கேற்ற அலை இயக்கம் சொல்பவர்க்கும் இந்த இடத்திற்கும் ஏற்படும். இம்மந்திரத்தை சொல்ல சொல்ல உனக்குள் தெய்வீக ஆற்றல் பெருகும். இந்த இடமும் ஆற்றல் களம் ஆகும். ஆற்றலுள்ள இடத்தில் எண்ணுகிற எண்ணங்களெல்லாம் செயலுக்கு வந்து வெற்றியையே கொடுக்கும் என்று கூறி அந்த மந்திரத்தை எப்படி சொல்ல வேண்டும் என்பதையும் வழிமுறைகளையும் கூறி பொதுநல நோக்கோடு செயல்படும் உனது எண்ணங்கள் வெற்றியை நல்கும் என்று அந்த பெரியவர் மகரிஷி அவர்களை வாழ்த்திவிட்டு சென்றார். மந்திர தந்திரங்களில் வேதாத்திரியாருக்கு எப்பொழுதுமே ஈடுபாடு இருந்ததில்லை. விருப்பம் இல்லாததால் பெரியவர் கூறியதை செய்யவில்லை. ஒரு வருடம் கழித்து அந்த மந்திரமும் பெரியவரும் இவரது நினைவில் இப்பொழுது வந்தது. இது மந்திரம் அல்ல என்று பெரியவர் கூறியிருப்பதால் பிரயோகித்துத்தான் பார்க்கலாமே என்று செய்து வந்தார். அதிகப்படியான அன்பர்கள் வந்தனர். சங்கமும் வளர்ச்சியடைந்தது. இது தனக்கு மட்டும்தான் பயன்படுமா, மற்றவர்கள் பிரச்சனைகளையும் தீர்க்குமா என்ற எண்ணம் ஏற்பட்டு குடும்பம், தொழில், இதர தடைகளை பற்றி அன்பர்கள் தம்மிடம் கூறியவற்றை சரி செய்ய அவர்கள் இல்லங்களிலும் செய்து பார்த்தார். தடைகள் நீங்கியதை அனுபவபூர்வமாக உணர்ந்தார். அதன்பின் சங்கத்தின் கிளைகளை மனவளக்கலை மன்றமாக ஆரம்பிக்கிற போது மனைவியுடன் மனைவியுடன் சேர்ந்து செய்தார். அதுவே சர்வ வஸ்ய தனாகர்ஷ்ண சங்கல்பம் ஆகும்.
இந்த மந்திர உச்சரிப்பின் மூலம் நமது நுட்பமும் வேகமும் உயிரினது ஆற்றலை பெருக்கிக் கொள்ள முடிகிறது. மனதின் திறனை உச்சபட்சமாக உயர்த்து கொள்ளுதலே மந்திரம் ஆகும். மந்திர எழுத்துக்களின் உச்சரிப்பில் அதிர்வு இயக்கம் ஏற்படுகின்றன. ஒவ்வொரு அதிர்வு இயக்கமும் உயிரினிடத்தில் ஒவ்வொரு மாறுதலை உண்டு பண்ணுகின்றன. எனவே ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு. இதை துல்லியமாக கணக்கிட்டிருக்கிறார்கள். இவற்றில் பீஜாட்சரம், வீரிய எழுத்துக்கள் என்று சில இருக்கின்றன. அவற்றின் துணை கொண்டு உயிராற்றலை வளர்த்து சக்தி மிகுந்ததாக செய்து கொள்ளுதலே மந்திரத்தின் தன்மைகள் ஆகும். மனம் ஓர்மை நிலையில் எப்பொருளை தீவிரமாக நினைத்தாலும் அப்பொருளாகவே மாறிவிடுகிறது. The mind gets attuned to the level of that thing. இதையே உயிர்கலப்பு என்று சொல்கிறோம். அந்நிலையில் நாம் அப்பொருளை மதிக்கிறோம், அதனோடு நட்பை வளர்த்து கொள்கிறோம், அப்பொருளின் ஆற்றலை நாம் உயர்வுக்கு பயன்படுத்தி கொள்கிறோம். இந்த தத்துவம்தான் மந்திரத்தின் தத்துவம் ஆகும். சர்வ வஷ்ய தன ஆகர்ஷ்ண சங்கல்ப மந்திரத்தை பொருள் தெரிந்து, முறை தெரிந்து, பயன்பெறும் வழி தெரிந்து அறிவுபூர்வமாக செய்வது நலம் ஆகும். சர்வ வஷ்ய தன ஆகர்ஷ்ண சங்கல்பத்தை சொல்ல சொல்ல நமக்குள் தெய்வீக ஆற்றல் பெருகும். நாம் இருக்கும் இடமும் பேராற்றல் களம் ஆகும். ஆற்றலுள்ள இடத்தில் எண்ணுகிற எண்ணங்களெல்லாம் சொல்லுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும். ஆகவே சர்வவஷ்ய தன ஆகர்ஷ்ண சங்கல்பம் செய்து நன்மைகளை பெறுவோம். வாழ்க வளமுடன்.